அனைவருக்கும் உங்கள் ஜோதிடர் செந்தில்குமாரின் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நாம் இந்த சீரீஸில் பார்க்க போறது, ஒருவருக்கு எந்த காரியம் செய்தாலும் அது தடை வருவதற்கு காரணம் என்ன அப்படிங்கிற பார்க்கக்கூடிய வீடியோ இது. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் சென்ட் ஆகும். நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் மற்றும் திருமண பொருத்தம் மற்றும் வாஸ்து பார்க்க வேண்டும் என்றால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் செல் நம்பர் இருக்குது. அதில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்து என்னிடம் நீங்கள் ஜாதகம் பார்த்துக் கொள்ளலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒருவருக்கு எந்த காரியம் செய்தாலும் தடை, அதுக்கு காரணம் உங்களுடைய ஜாதகத்தில் கேது பகவான். உங்க ஜாதகத்தில் கேது பகவான் எந்த பாவத்தில் இருக்கிறாரோ அந்த பாவத்தில் உங்களுக்கு ஒரு தடையாக இருக்கும். இதே லக்னத்திற்கு ரெண்டாம் இடத்துல கேது இருந்துன்னு வச்சுங்களேன், அப்ப என்ன ஒரு வருமானத்தில் ஒரு தடைகளை ஏற்படுத்தும். அதே மாதிரி கேது பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் எந்த கிரகம் உடன் சேர்ந்திருக்கிறதோ அந்த கிரகத்தின் உயிர்காரத்துவத்தில் பிரச்சனை கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒருவருடைய ஜாதகத்தில் சந்திரனுடன் கேது சேர்ந்துன்னு வச்சுங்களேன், அது அம்மாவுக்கு பிரச்சனை கொடுக்கும். இதே சூரியனுடன் கேது சேர்ந்திருந்தால் உயிர்காரகத்தில் அப்பாவை குறிக்கும். அப்போ அப்பாவுக்கு நோய் நொடி கொடுக்கும். ரெண்டாவது தொழிலில் பிரச்சனை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் எந்த பாவத்தில் எந்த கிரகத்துடன் கேது பகவான் சேர்ந்திருக்கிறதோ அந்த பாவத்தில் உயிர்காரகத்துவத்தில் பிரச்சனை கொடுக்கும். ரெண்டாவது அந்த பாவத்தில் கிடைக்க வேண்டிய நற்பலன் உங்களுக்கு கிடைக்காது. இப்போ உங்க லக்னத்திற்கு மூன்றில் கேது இருந்துன்னு வச்சுங்களேன், நீங்க எந்த காரியம் செய்தாலும் தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி லக்னத்திற்கு 11ஆம் பாவத்தில் கேது இருந்தாலுமே நீங்க யார்ட்டாவது பணம் கொடுத்திருந்தீங்கன்னா அது திரும்பி உங்களுக்கு வராது, டிலே ஆகிட்டே இருக்கும். அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் 11ஆம் பாவாதிபதி கேதுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் மகம் மூலம் அஸ்வினி இந்த நட்சத்திரத்தில் 11ஆம் பாவாதிபதி நின்று கேது நட்சத்திரத்தில் இருந்தாலும் உங்களுக்கு செய்கின்ற தொழில லாபம் அதிகம் கிடைக்காது. அடுத்ததை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்த பணம் திருப்பி வராது. நீங்க எந்த ஒரு விஷயத்துல ஒரு காரியத்துல இறங்கி செய்றீங்களோ அந்த காரியத்திலே தடைகளை ஏற்படுத்தும்.
அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இந்த கேது பகவான் எந்த கிரகத்துடன் போய் இணைகிறாரோ அந்த கிரகத்துக்கும் பிரச்சனை கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், கேது பகவான் வந்து ஒரு குரு பகவானுடன் சேர்க்கை பெற்றிருந்தார்னு வச்சுங்களேன், குருனா தனத்தை குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ நீங்க கேதுடன் குரு சேர்ந்திருந்தால் கண்டிப்பா பணத்தடைகளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி குரு பகவான் கேதோட நட்சத்திரத்தில் இருந்தாலும் கூட உங்களுக்கு பணத்தடையை ஏற்படுத்தும். இதற்கு நீங்க அழகா என்ன பண்றீங்க கேட்டீங்கன்னா, கேது பகவானை உண்டான பரிகாரம் நீங்க செய்யும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு அந்த தடைகளை விலகி நீங்க நினைத்தக்கூடிய காரியத்தில் வெற்றி கிடைக்கும். கேது பகவான் சனி பகவானுடன் சேர்க்கை பெற்றிருந்ததுன்னு வச்சுங்களேன், நீங்க ஏதோ ஒரு தொழில் செய்யறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும். இப்போ ஒருத்தருக்கு கேது திசை நடக்குது அல்லது கேது புத்தி நடக்குது, அந்த காலங்களில நம்ம செய்கின்ற தொழில ஒரு தடைகளை ஏற்படுத்தும், வருமானங்கள் சரியா வராது. அதே மாதிரி கேது புத்தி நடந்துச்சுனாவே நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா கேது புத்தியில தான் கண்டிப்பா கெட்ட பேர் வரும், அவமானங்கள் வரும். அப்போ எப்பொழுதும் ஒருவருக்கு கேது புத்தியோ அல்லது கேது திசையோ நடந்துச்சுன்னா நாம எப்பவுமே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அவ்வாறு இல்லை என்றால் கண்டிப்பா நமக்கு நிறையா பிரச்சனைகளை கொடுத்துரும். அதே மாதிரி கேது புத்தி நடக்குதுன்னு வச்சுங்களேன், ஏன்னா கேதுனா தலையை குறிக்கக்கூடிய பாவம் கிரகம், சரிங்களா? அப்போ நம்ம எப்பவுமே அந்த திசா புத்தி நடக்கும் பொழுது நம்ம கொஞ்சம் அந்த தலையில காயமாவதளவு பார்த்து கொள்ள வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். ஸோ இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா, கேது பகவான்னா வந்து பாத்தீங்கன்னா விநாயகரை குறிக்கக்கூடியது. அப்போ நீங்க விநாயகர் வழிபாடு யமகண்ட நேரத்துல கண்டிப்பா நீங்க பண்ணிக்கிட்டே இருக்கணும், தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். அடுத்ததா வந்து கேதுக்கு உண்டான தானியம் எதுன்னு கேட்டீங்கன்னா கொள்ளு, சரிங்களா? அப்போ நீங்க முடிந்த அளவுக்கு கொள்ளு தானம் பண்ணுங்க. எவ்வளவு முடியுமோ உங்களாலுக்கு அவ்வளவு நீங்க கொள்ளு தானம் செய்யும் பொழுது நிச்சயம் கேது பகவானுடைய பாதிப்பு குறையும். அப்பதான் நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றி கிடைக்கும். இதே கேது பகவான் ஏழாம் பாவத்தில் இருந்தாலும் சரி, அல்லது ஏழாம் பாவாதிபதி கேதோட நட்சத்திரத்தில் இருந்தாலும் சரி, அல்லது ஏழாம் பாவாதிபதி கேது பகவானுடன் சேர்ந்து இருந்தாலும் சரி, இவங்களுக்கு திருமண வாழ்க்கையில பிரச்சனை கொடுக்கும்.
ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய ஜாதகத்தை ஆராய்ந்து பார்த்து அதை எளிய வாழ்விற்பரிகாரம் செய்யும் பொழுதுதான் அந்த கேது பகவானுடைய தாக்குதல் குறைந்து உங்களுக்கு திருமண வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் கல்யாணம் பார்க்கறதுக்கு முன்னாடியே உங்களுடைய ஜாதகத்தில் ஏழாம் பாக அதிபதி நல்லா இருக்கிறாரா, ஏழாம் இடத்தை எந்த கிரகம் அமர்ந்திருக்கிறது, ஏழாம் பாவத்தை எந்த கிரகம் பார்க்குது அப்படிலாம் பார்த்துட்டு நீங்க அதுக்கு தகுந்த போல் பரிகாரம் செய்த பிறகுதான் நீங்க திருமணம் செஞ்சாதான் திருமண வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். அப்போ நீங்க கவனிக்க வேண்டியது உங்க ஜாதகத்தில் மெயின் கேது பகவானை பார்த்து அதுக்குண்டான வாழ்வில் பரிகாரங்கள், தான தர்ம பரிகாரங்கள் மற்றும் கர்ம பரிகாரங்கள் இதெல்லாம் நீங்க செய்யும் பொழுது நிச்சயம் உங்களுடைய கேது பகவானுடைய பாதிப்பு குறைந்து உங்க வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். சரிங்களா? நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.